Hello friends, welcome to Mala's HomeStyle. இன்றைக்கி நம்ம லண்டன் பக்கத்தில் ஹான்ஸ்லோங்கிற இடத்துல ஒரு இந்தியன் ஸ்டோருக்கு வந்திருக்கோம். இங்கே மளிகை சாமான், நட்ஸ் மட்டும் இல்லாமல் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஊர் காய்கறிங்க சிலதோட விலையை பற்றி பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோங்களில் நான் மற்ற பொருள்களோட விலையும் போடுறேன். இங்கே வந்து பவுண்டு, இங்கிலாந்தில் பவுண்டு, அமெரிக்காவில் டாலர், அது மாதிரி வந்து எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து இன்றைக்கி வந்து இந்த பவுண்ட் ரேட்டு நான் இந்த வீடியோ எடிட்டிங் பண்ணும்போது நம்ம ரூபா மதிப்புக்கு ஒரு பவுண்டுங்கிறது நூற்றி ஆறு ரூபான்னு இருக்குது. அதை வச்சு கால்குலேட் பண்ணி நம்ம ரூபா மதிப்புக்கு இன்றைக்கி விலைக்கு எவ்வளோ ஆகுதுங்கிறத நான் மேலேயே வந்து வீடியோவில் போடுறேன். அதை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். இந்த மாம்பழம்லாம் வந்து அஞ்சு அஞ்சாக பாக்ஸில் வச்சுருக்காங்க. இது ஒரு பாக்ஸோட விலை வந்து எட்டு பவுண்டு நாற்பத்தொம்போது பென்ஸு, அதாவது நம்ம இந்திய ரூபா மதிப்புக்கு எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தொண்ணூற்றி நாலு காசு ஒரு பாக்ஸ். அதுக்கப்புறம் சொரக்காய், சொரக்காய் வந்து ஒரு கிலோ அஞ்சு பவுண்டு இருபத்தொம்போது பென்ஸ், அதாவது நம்ம இந்திய ரூபா மதிப்புக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் எழுபது காசு. இதுலேயே பக்கத்துலேயே ஒரு ரவுண்டு சொரக்காய் இருக்குது, அது இன்னும் கூட கொஞ்சம் அதிகம். ரவுண்டு வந்து அஞ்சு பவுண்டு தொண்ணூத்தொம்பது பென்ஸ் அந்த ரவுண்டு சொரக்காய். அடுத்தது இது பச்சை மிளகாய், இது வந்து ஆறு பவுண்டு தொண்ணூத்தொம்பது பென்ஸ், அதாவது நூறு பென்ஸு சேர்ந்தால் ஒரு பவுண்டு. நம்ம இந்திய ரூபா மதிப்புக்கு எழுநூற்றி நாற்பது ரூபா தொண்ணூற்றி நாலு காசு ஒரு கிலோ பச்சை மிளகாய். அடுத்து இது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு கட்டு அளவுக்கு எடுத்து ஒரு கவரில் போட்டு பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு கட்டு வந்து மூணு பவுண்டு நாற்பத்தொம்போது பென்ஸு, அதாவது நம்ம இந்திய ரூபா மதிப்புக்கு ஒரு கட்டு கீரை முந்நூற்றி அறுபத்தொம்போது ரூபா தொண்ணூற்றி நாலு காசு.
இதுதான் ஒரு கட்டு. இதுவும் முருங்கைக்கீரை தான். அடுத்தது பப்பாளி. பப்பாளி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸு தனித்தனியாக ஒவ்வொரு கவரில் இருக்குது. ஒவ்வொன்றா தான் இது பண்ணியிருக்கு. அந்த ஃப்ரூட் பேக்கில் வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு பப்பாளி சிங்கிளே ஆறு பவுண்டு தொண்ணூத்தொம்பது பென்ஸ். அதாவது நம்ம இந்திய ரூபா மதிப்புக்கு ஒரு பப்பாளி எழுநூற்றி நாற்பது ரூபா தொண்ணூற்றி நாலு காசு. அடுத்தது பச்சை மிளகாயிலே இன்னொரு ரகம், அது வந்து புல்லட் சில்லி அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது சில்லி புல்லட் போட்டிருக்கு. அது வந்து ஒரு பவுண்டு சாரி ஏழு பவுண்டு தொண்ணூத்தொம்பது பென்ஸ், எட்நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா தொண்ணூற்றி நாலு காசு ஒரு கிலோ அந்த பச்சை மிளகாய். அடுத்தது கோவக்காய். இது வந்து ஒரு கிலோ வந்து நம்ம இந்திய ரூபா மதிப்புக்கு அறநூற்றி முப்பத்தி நாலு ரூபா தொண்ணூற்றி நாலு காசு. அதாவது அஞ்சு பவுண்டு தொண்ணூத்தொம்பது பென்ஸ். அடுத்தது தேங்காய். தேங்காய் வந்து ஒன்றா எடுத்தோம்னா எழுபத்தி ஒம்பது பென்ஸ், ரெண்டாக எடுத்தால் அதுவே வந்து நூற்றி ஐம்பது பென்ஸுன்னு போட்டிருக்கு. அதாவது ஒன் ஒரு பவுண்டு ஐம்பது பென்ஸுன்னு. அது இந்திய ரூபா மதிப்புக்கு ஒரு தேங்காய் எண்பத்தி மூணு ரூபா எழுபத்தி நாலு காசு வருது. அடுத்து வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து ரெண்டு வெரைட்டியாக போட்டிருக்காங்க. ஒன்று வந்து நாலு பவுண்டு தொண்ணூத்தொம்பது பென்ஸு ஒரு கிலோ வெண்டைக்காய். அது வந்து நம்ம இந்திய ரூபா மதிப்புக்கு ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபா தொண்ணூற்றி நாலு காசு. அதுலேயும் இன்னொரு வெண்டைக்காய் வந்து அஞ்சு பவுண்டு தொண்ணூத்தொம்பது பென்ஸ் போட்டிருக்காங்க. அது இன்னும் கூட நூற்றி ஆறு ரூபா அப்போ அதிகம். அடுத்து உருளைக்கிழங்கு. உரு உருளைக்கிழங்கு வந்து ஒரு பவுண்டு ஒன்பது பென்ஸு. அதாவது நம்ம இந்திய ரூபா மதிப்புக்கு ஒரு கிலோ நூற்றி பதினஞ்சு ரூபா ஐம்பத்தி நாலு காசு. அதுலேயே சிவப்பு உருளைக்கிழங்கு இருக்குது, அதுவும் அதே ரேட்டு தான். அதுலேயே பேபி பொட்டேட்டோன்னு இருக்குது, அது வந்து ஒரு பவுண்டு தொண்ணூத்தொம்பது பென்ஸ். அதாவது நம்ம இந்திய ரூபா மதிப்புக்கு ஒரு கிலோ இரநூத்தி பத்து ரூபா தொண்ணூற்றி நாலு காசு வருது. அப்புறம் வெங்காயம். வெங்காயம் ஒரு கிலோ வந்து ரெண்டு பவுண்டு தொண்ணூத்தொம்பது பென்ஸு, நம்ம ரூபா மதிப்புக்கு முந்நூற்றி பதினாறு ரூபா தொண்ணூற்றி நாலு காசு. அடுத்தது புடலங்காய். புடலங்காய் ஒரு கிலோ நம்ம இந்திய ரூபா மதிப்புக்கு அறநூற்றி முப்பத்தி நாலு ரூபா தொண்ணூற்றி நாலு காசு. அடுத்து இதில் இன்னொரு பச்சை மிளகாய், இது வந்து நாலு பவுண்டு தொண்ணூத்தொம்பது பென்ஸு. அதான் நம்ம ரூபா மதிப்புக்கு ஒரு கிலோ பச்சை மிளகாய் ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபா தொண்ணூற்றி நாலு காசு. அடுத்தது மஷ்ரூம். மஷ்ரூம் வந்து ஒரு கிலோ ஏழு பவுண்டு தொண்ணூத்தொம்பது பென்ஸு, நம்ம ரூபா மதிப்புக்கு எட்நூற்றி நாற்பத்தாறு ரூபா தொண்ணூற்றி நாலு காசு. அடுத்தது பாகற்காய். பாகற்காய் வந்து ஒரு கிலோ ஆறு பவுண்டு தொண்ணூத்தொம்பது பென்ஸு, நம்ம மதிப்புக்கு எழுநூற்றி நாற்பது ரூபா தொண்ணூற்றி நாலு காசு ஒரு கிலோ பாகற்காய்.
அடுத்தது கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக கட்டு கட்டி ஒரு கவரில் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு கட்டு வந்து ஒரு பவுண்டு, அதாவது நம்ம ரூபா மதிப்புக்கு நூற்றி ஆறு ரூபா. மற்ற விலை விலைங்களெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோங்களில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மாலாஸ் ஹோம் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.